முருங்கை காயால் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றேன். திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகருமான பாக்கியராஜ் பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கேதெரும்பு கே கோட்டையில் அக்ரோ ஃபுட்ஸ் பிரைவேட் லிட் நிறுவனத்தின் சார்பில் முனைவர் பரமேஸ்வரன் தோட்டத்தில் முருங்கைச்சார் உணவுப் பொருட்கள் உற்பத்தி கூடம் திறப்பு விழா நடந்தது. விழாவுக்கு வந்திருந்தவர்களை முனைவர் பரமேஸ்வரன் வரவேற்று பேசினார். ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமி முருங்கைசார் உணவுப் பொருட்கள் உற்பத்தி கூடத்தை திறந்து வைத்தார். இவ்விழாவில் திரைப்பட இயக்குனரும் நடிகருமான கே பாக்கியராஜ் பங்கேற்று முருங்கைசார் உணவுப் பொருட்களை அறிமுகப்படுத்தி பேசிய போது கூறியதாவது: முருங்கை ரகசியங்களை எனது பாட்டி மூலமாக தெரிந்து கொண்டு திரைப்படத்தில் சரியான நேரத்தில் வரும்போது முருங்கை மேட்டரை பயன்படுத்த வேண்டும் என்று மனதில் நினைத்து வைத்திருந்தேன். முந்தானை முடிச்சு படம் எடுக்கும்போது முருங்கை மேட்டரை பயன்படுத்தி கொண்டேன். திரைப்படத்தில் அந்த முருங்கை காட்சி உலகம் முழுவதும் மக்கள் மனதில் இடம் பிடித்தது. எனக்கு பெயரை பெற்றுக் கொடுத்தது. முந்தானை முடிச்சு படம் வெளியானவுடன் பெண்கள் காய்கறி கடைக்கு சென்றால் முருங்கை என்று பெயரை கூற வெக்கப்பட்டு அந்த காய் கொடுங்க என்று கேட்டார்கள். கடைக்காரர் எந்த காய் என்று கேட்டவுடன் பாக்கியராஜ் காய் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி சென்றனர். வெளிநாடு சுற்றுலா சென்றால் கூட அங்கே உள்ளவர்கள் சார் முருங்கைக்காய் என்று கூறி பேசுவார்கள். முருங்கைக்காயால் இந்த பாக்கியராஜ் பெயர் உலகளவில் பரவியது பரவியது. எனது முருங்கை காய் ரகசியத்தை சொல்லிக் கொடுத்த எனது பாட்டிக்குத்தான் நன்றி தெரிவிக்க வேண்டும். பாட்டிகள் அனுபவ பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அதை சில நேரங்களில் தவற விட்டு விட்டோம். அதனால் தற்போது மனிதனுக்கு பல்வேறு நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்போதுதான் நாட்டு சர்க்கரை வேண்டும் என்று கேட்டு பயன்படுத்தி வருகின்றோம். முருங்கைக்காய் மற்றும் இலையை வைத்து பதினோருக்கும் மேற்பட்ட முருங்கை சார் உணவு தயாரிக்கப்படுகிறது. அதை உணவு அந்த உணவுகளை சாப்பிட்டு எவ்வித நோய் நொடிகள் இல்லாமல் அனைவரும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழுங்கள். இவ்வாறு அவர் பேசினார்.